தற்பொழுது சிங்கப்பூரில் வேலை கிடைப்பது என்பது பலருக்கும் எட்டாத கனியாக உள்ளது. ஏஜென்ட்டுகள் கேட்கும் பணத்தை கொடுக்க பலரும் தயாராக இருந்தாலும் சரியான வேலை கிடைப்பது என்பது மிகவும் கடினமாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் எந்த பாஸில் சிங்கப்பூர் செல்வது சிறந்தது, எந்த பாஸ் மிகவும் எளிதாக கிடைக்கும் என்று இந்த பதிவில் காண்போம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது எஸ்ஜி தமிழன் ஃபேஸ்புக் மற்றும் டெலகிராம் பக்கங்களில் இணைந்து கொள்ளுங்கள். சிங்கப்பூர் செல்ல எந்த பாஸ் சிறந்தது என்று பார்த்தால் அது நிச்சயமாக இ பாஸ், எஸ் பாஸ் ஆகத்தான் இருக்கும். ஆனால் இதில் உள்ள சிக்கல்கள் என்னவென்றால் ஏஜென்ட்டுகள் அதிகமாக பணம் கேட்பதும் வேலை கிடைக்காததுமே ஆகும். இதனால் இப்போதைய சூழ்நிலையில் சிங்கப்பூர் வேலைக்கு செல்வதற்கு எது சிறந்தது என்று கேட்டால் பலரும் கூறும் பதில் பிசிஎம் பர்மிட்டாகத்தான் இருக்கும். இதை ஏன் சிறந்தது என்று கூறுகிறோம் என்றால் இதற்காக கட்ட வேண்டிய பணம் மிகவும் குறைவு, வேலையும் கிட்டத்தட்ட ஒர்க் பர்மிட் போலவே இருக்கும். இதற்கு நீங்கள் நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் இந்த பர்மிட் சிறந்தது என்று கூறுகிறோம். இதில் சம்பளத்தை பொறுத்தவரை நல்ல கம்பெனியாக இருந்தால் நீங்கள் வீட்டிற்கு மாதம் நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வரை அனுப்பலாம். கட்ட வேண்டிய பணமும் இரண்டு லட்சத்திலிருந்து மூன்று லட்சத்திற்குள் தான் இருக்கும். இந்த பர்மிட்டை பொறுத்தவரை உங்களுக்கு வேலை தெரியவில்லை என்றாலும் அதற்கான பயிற்சி வகுப்புகளை எடுத்து உங்களை வேலைக்கு அனுப்புவார்கள். பிசிஎம் பர்மிட்டில் உங்களுக்கு வேலை வேண்டுமென்றால் நமது எஸ்ஜி தமிழன் மூலமாகவும் முயற்சி செய்யலாம். அரசாங்க அனுமதி பெற்ற ஏஜென்சிகள் மூலம்.